முருங்கைக்கீரை சூப் பொடி ரெடி ஆகிடுச்சு. நம்ம சூப் வச்சுருக்கோம். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஆதரவு கொடுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் முருங்கைக்கீரையை வச்சு நம்ம ஒரு சூப் மிக்ஸ் செஞ்சுக்கலாம். இந்த பொடியில் வந்து நம்ம ஊர்லேருந்து கொண்டு வந்து 5 நாளாக நிழல் உலத்தில் உலர்த்தி இப்போ காய வச்சுருக்கோம். இப்போ நம்ம போட்டுக்கலாம். இது மொத்தமாக அளந்தால் கூட 100 கிராம் தான் இந்த பொடி வரும். 2 தடவையாக வறுத்துக்கலாம். வெயிலில் காய வைக்கக்கூடாது, நிழலில் தான் காய வைக்கணும். ஃபஸ்ட்டே காய வைக்க முன்னே கீரை எடுத்த உடனே முதல்ல அலசிட்டு அதுக்கப்புறம் நம்ம உருவி, அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வடித்த பிறகு தான் நம்ம உருவி காய வைக்கணும். இந்த பொடி வந்து ரொம்ப சத்தானது. சூப் வந்து எப்பயுமே நம்ம வீட்டில் இல்லாத போது ஒரு சூப் எடுத்து பொடி சூப் மிக்ஸ் எடுத்து நம்ம வெங்காயம் தக்காளி சேர்த்து நம்ம வச்சுக்கலாம். வெங்காயம் தக்காளி பொடி பண்ணியும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட பொடி எதுவும் கிடையாது. நம்ம வந்து சூப் மிக்ஸுக்கு 3/4 கப்பு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து பாசிப்பருப்பு, கொத்தமல்லி விதை 3/4 கப்பு. இதே போல் எல்லாத்தையும் நம்ம வறுத்துக்கலாம். எண்ணெய் எதுவும் தேவையில்லை. இதுலேயே பாசிப்பருப்பையும் போட்டுக்கலாம். கையாலேயே நல்லா இது ஃபுல்லாக இருந்தது நொறுக்கிட்டேன் பாருங்கள். 2 தடவையாக வறுத்தேன். இது நல்லா நொறுக்கி வச்சுட்டேன். நல்லா இப்படி நொறுங்கணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். துவரம் பருப்பும் பாசி பருப்பும் வறுத்தாச்சு. இப்போ எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மல்லி ஒரு 3/4 கப்பு போட்டிருக்கேன். மிளகு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய், காஷ்மீர் சில்லி இல்லை அதனால் 2 போட்டிருக்கேன். சீரகமும் பெருஞ்சீரகம், சீரகம் வந்து 2 ஸ்பூனு, பெருஞ்சீரகம் 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். கட்டி பெருங்காயம், உப்பு, கருவேப்பிலை. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு தேவையான பொருட்கள். நம்ம செய்யும்போது தக்காளி வெங்காயம் போட்டுக்கலாம், அரைச்சி போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை என்கிட்ட கொஞ்சமாக தான் இருக்குது, ஒரு 2 கைப்பிடி போட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வறுத்த முருங்கைக்கீரையை நம்ம பொடி பண்ணியாச்சு. இப்போ அடுத்து மிக்சி ஜாரில் கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, மிளகு, ஜீரகம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பெருங்காயம் இப்போ இதை அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துக்கும் இப்போ நம்ம கலந்துக்கலாம். பவுலில் வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஆறின பிறகு ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம், ஈரமில்லாத பாட்டிலில். இப்போ இந்த பொடியை எடுத்து நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்து தக்காளி ஒரு அரை தக்காளி, அரை வெங்காயம் போட்டு கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு டம்ளர் தண்ணி, 1.5 டம்ளர் வச்சிங்கன்னா ஒரு டம்ளர் ஆகும். நம்ம குடிச்சிக்கலாம்.
இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். முருங்கைக்கீரையில் நிறைய சத்து இருக்குது. கை கால் வலி, மூட்டு வலி உள்ளவங்க இந்த பொடியை அரைச்சி சூப் வச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது காலுக்கு. அதனால் அடிக்கடி இப்போ ஊருக்கு போகிற நல்லா இருக்கிறதால நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம முருங்கைக்கீரை சூப்பு பொடி அரைச்சிருக்கோம். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் டேபிள் ஸ்பூனால் இந்த பொடி போட்டுக்கலாம். ஒரு 4 சின்ன வெங்காயம் இதையும் சேர்த்து கொதிக்க வைப்போம். உப்பெல்லாம் போட்டிருக்கேன். நீங்கள் இதில் மல்லி இலை மட்டும் போட்டுக்கோங்க. நான் ஒரு பிஞ்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். இதில் வந்து நான் பூண்டெல்லாம் போட்டு அரைக்கலை, அதனால் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் என்கிட்ட மல்லி இலையும் இல்லை வாசனைக்கு போடுறதுக்கு. ரெண்டே ரெண்டு புதினா மட்டும் போட்டுக்கிறேன். நான் ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கிறேன். நீங்கள் தக்காளி ஒரு அரை தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் தக்காளி சேர்க்கலை. நல்லா கொதிக்குது பாருங்கள். வடிகட்டெல்லாம் வேணாம், அப்படியே குடிச்சிக்கலாம். குழந்தைங்களுக்குன்னா வடிகட்டுங்க. லைட்டான கசப்பு இருக்கும். முருங்கைக்கீரை அரைச்சாலே அந்த கசப்பு லைட்டாக இருக்குது. நீங்கள் தக்காளிலாம் போட்டால் அது வராது. தக்காளி பவுடர், வெங்காய பவுடர் கூட போட்டுக்கலாம். இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம்.